இந்த விஷயம் வந்து என்னுடைய பக்கத்து வீட்டு பொண்ணுக்கு தான் நடந்தது. ஆனால் இது திருச்செந்தூர் அ, பௌர்ணமினால மட்டும்தான். இது என்னன்னா, அவளுக்கு வந்து டென் இயர்ஸாக குழந்தை இல்லை. குழந்தை இல்லைன்னா ஜாதகத்தில் வந்து அவளுக்கு பித்ரு தோஷம் இருக்குன்னு சொல்கிறாங்க. குழந்தை பிறக்குமா பிறக்க அதெல்லாம் வந்து சொல்ல மாட்டேக்காங்க. அது கரெக்டான இது இல்லை. ஆனால் அவள் வந்து பத்து வருஷமாகவே ஆஹ், வேல் பூஜை பண்ணுவா, வ- க- சஷ்டி விரதம் மாதம் மாதம் இருப்பா அந்த பொண்ணு. ஆனால் அவள் அவளுக்கு என்ன பிரச்சனை, அ- அவங்க ரெண்டு பேருக்குமே எந்த பிரச்சனையும் கிடையாதுன்னு டாக்டர் சொல்லிட்டாங்க. ரெண்டு தடவை அவ வந்து ரெண்டு தடவை ட்ரீட்மெண்ட் எடுத்து மொத தடவை ஃபெயிலியர் ஆகும்போது கூட முருகரை வந்து ரொம்ப இறுக்கி தான் பிடிச்சிருந்தா. செகண்ட் டைம் அவளுக்கு ட்ரீட்மெண்ட் போகும்போது அவள் ஃபெயிலியர் ஆனவுடனே அவள் ரொம்ப ஃபெட்டப் ஆகி போயிட்டா. அப்போ ஆஹ், கோபி சார் உங்களுடைய இதை பாத் நாற்பத்தெட்டு நாள் திருப்பள்ளி எழுச்சி வந்து பார்த்துட்டு திருப்பி அவளுக்கு வந்து திருப்பி அவ போ போனா வள்ளியூர் முருகர் கோயிலில் வந்து நாற்பத்தெட்டு நாள் அஹ், திருப்பள்ளி எழுச்சி போய் பார்த்தா. அதுக்கப்புறமும் அதுக்கப்புறம் கொஞ்சம் இதாக இருந்தா அந்த அளவுக்கு அவளுக்கு வரலை. அதுக்கப்புறம் வந்து திருச்செந்தூர் பௌர்ணமியை பற்றி சார் வந்து இன்டர்வியூ கொடுத்தது, அதை பார்த்துட்டு அவள் போனா. ஆனால் உண்மைக்குமே சார் அவளால் போகவே முடியலை. ஃபைவ் டு சிக்ஸ் மந்த்ஸ் அவள் கஷ்டப்பட்டா. அந்த கர்மா வந்து அவளை போகவே விடலை. ஆனால் அதுக்கப்புறம் அக்டோபர் மாதம் அவள் திருச்செந்தூர் பௌர்ணமிக்கு வந்தால், அது வீக்கெண்டு வேற, பயங்கர கூட்டம். அந்த கூட்டத்தில் வந்து அவள் ஹஸ்பண்டோட காலு வந்து ஃப்ராக்சர் ஆகி அவரால் நடக்கவே முடியலை. ஆனால் அவள் முருகரை பார்த்துட்டு தான் வெளியே வரணுங்கிற இதில் வந்து பார்த்துட்டு தான் வெளியே வந்தா. அவ்வளோ பிடிவாதம் அவளுக்கு, அந்த முருகரை பார்க்கணும், க குழந்தை முருகர்கிட்ட இருந்து வாங்கணுங்கிற பிடிவாதம் அவளுக்கு. பார்த்துட்டு வெளியே வந்தா, வெளியே வந்து ந- நம்பவே மாட்டீங்க, ட்ரீட்மெண்ட் இல்லாமல் டிசம்பர் மாதம் அவள் கன்சீவ் ஆயிருக்கான்னு சொல்லிட்டு.